கல்யாணத்துக்கு சீர் செய்து பார்த்திருப்போம். ஆனால் இங்கே கல்விக்கே சீர் செய்துள்ளார்கள் ஊர் மக்கள். கல்விக்கு கண் கொடுத்த காமராசர் பார்த்திருந்தால் கண்ணீர் சிந்தியிருப்பார் ஆனந்தத்தில். கவர்ச்சிகரமான விளம்பரம் செய்து மேம்படுத்தப்பட்ட வகுப்பறைகள், ஆர்வத்துடன் கல்வி கற்கும் மாணவர்கள், ப்ரொஜெக்டர் வைத்து பாடம் நடத்தும் வசதி என அடுக்கிக் கொண்டு கல்வி கட்டணத்தையும் அதிகமாக வசூல் செய்யும் தற்போதைய காலச்சூழலில் தனியார் பள்ளிக்கு நிகரான சகல வசதியுடன் கூடிய மாணவர்களே விரும்பி பயிலும் இத்தகைய சிறப்பிற்குரிய பள்ளி எது தெரியுமா? ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோபிநாதபுரம். இங்கே பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மட்டுமல்ல, ஊர் பொதுமக்களும் பள்ளி மற்றும் மாணவர்களின் வசதி மற்றும் படிப்பிற்குரிய உதவிகளை கல்வி சீர் விழா என்ற பெயரில் விழா எடுத்து கொண்டாடி மகிழ்ந்துள்ளார்கள். முறையான சீர் செய்யும் சம்பிரதாயத்தோடு பூ, பழம், தேங்காயில் ஆரம்பித்து பள்ளிக்கு மாணவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சீராக கொடுத்து அசத்தியுள்ளார்கள். தலைமை ஆசிரியர் கோ வசந்தி வரவேற்புரையாற்ற, உதவி ஆசிரியர் சா உமா உதவியாக இருக்க, ஓமலூர் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் திரு ஆரோக்கியசாமி அவர்கள் தலைமையில் ஆசிரியர் திரு காதர் ஷெரீப், திரு கணேசன், திரு ராஜ்கமல் ஆகியோர் முன்னிலையில் SMC, VEC அன்னையர் குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோபிநாதபுரம் பள்ளி கல்வி சீர் விழா உதவி ஆசிரியர் சா உமா அவர்களின் நன்றியுரையுடன் இனிதே முடிந்தது.
என் பெயர் கோ வசந்தி, தலைமை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோபிநாதபுரம். நான் இப்பள்ளியில் 2005ஆம் ஆண்டு இப்பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக மாறுதலில் வந்துள்ளேன். வரும்பொழுது இப்பள்ளியில் உள்ள பள்ளியில் மாணவர்களுடைய பதிவுகளும் அதிகமாக இருந்தது. வந்த பிறகு இப்பள்ளியில் அருகே உள்ள ஒரு கிணற்று இருந்தது, திறந்த வெளியில் இருந்தது. முதல் வேலையாக அந்த கிணற்றின் மீது கம்பி வலை வைத்து மூடுவதற்கான உதவி செஞ்சு அதையெல்லாம் மூடிடுறோம். இது ஒரு வேலை, முக்கியமான வேலையாக செய்து முடித்தேன். அடுத்தது குழந்தைகளுக்கு வெறும் காலில் நடந்து வந்துருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்காக ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக பொதுமக்களுடைய ஆதரவத்தோட நிதி திரட்டி அவர்களுக்கு ஷூ வாங்கி கொடுத்து ஷூ அணிவித்தோம். அடுத்தது அடுத்த ஆண்டு வண்ண சீருடை அணிவதற்காக ஒரு முயற்சி பண்ணணும். அதுக்குமே என்னுடைய உறவினர்களோட உதவியுடனும் அனைத்து குழந்தைகளுக்கும் வண்ண சீருடைக்கு ஏற்பாடு செய்து வண்ண சீருடையை வாங்கி கொடுத்தோம். அதே போல் டை, பெல்ட்டு இதெல்லாமே நாங்கள் அணியவிருக்க பார்ப்பதற்கு ஆங்கில பள்ளி மாணவர்கள், ஆங்கில பள்ளியில் பயிலும் மாணவர்கள் போலவே நாங்கள் எங்கள் குழந்தைகளை பள்ளியிலே அமைத்தோம். இப்பொழுதும் குழந்தைகள் நன்றாக படித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது இப்பள்ளிக்கு மறுபடியும் எங்களால் ஆன நிறைய உதவிகள் மூலமாக நிறைய முன்னேற்றத்துக்கான தேவைகளெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிலையிலும் செய்து கொண்டு தான் வருகிறோம். கற்றல் விளைவுகளிலிருந்து கற்றல் கற்பித்தலிருந்து எல்லாமே முன்னேற்றத்தான் இருக்காங்க. எங்கள் குழந்தைகள் இங்கே நல்லா படிச்சுட்டு வெளியில் போய் நல்லா நிறைய மார்க்கெலாம் வாங்கியிருக்கிறாங்க. உதாரணமாக கோகிலப்பிரியா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 400க்கு மேலேயே மார்க் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம பள்ளியில் படிச்சுட்டு வெளியே ஹைஸ்கூலில் போய் 10த்துலலாம் நிறைய மார்க் மதிப்பெண்களை அதிகம் பெறுவதை வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இன்று நாங்கள் கல்வி சீர்விழா என்ற விழாவை கொண்டாடினோம். இந்த விழாவினுடைய நோக்கமே அதாவது மக்களிடம் நன்கொடைகள் பெற்று பள்ளிக்கு இன்னும் மேலும் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன தேவை அப்படிங்கிறத பூர்த்தி செய்யலாம் என்கிறதுக்காகவே இந்த விழாவை நடத்தினோம். இதுலேயும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்தது, பொருட்களும் கொண்டு கொடுத்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோபிநாதபுரம் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் ஹெச்எம் நல்ல கடின உழைப்பாளி. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒழுக்கம். அதே போல் உதவி ஆசிரியர்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ஈக்குவலாக கரெக்டாக சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க. அவங்களுடைய வகுப்பு முதல் வகுப்புன்னு எடுத்துக்கிட்டாவே நல்லா அழகாக பாடல் ஆடல் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ளூயன்ட் ரீடிங் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே இங்கே தான் நான் பார்க்க முடிஞ்சது என்னால். செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களும் நல்லா எழுத்து கூட்டாமல் கட கட கடன்னு நல்லா வாசிக்கிறது நல்லாயிருக்கும். இங்கிலீஷில் மீனிங் கேட்டாலும் நல்லா அழகாக சொல்லுவாங்க பிள்ளைங்க. அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் சேர்க்கைக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பள்ளி அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லாயிருக்கும். கணினி கல்வி இங்கே ஒர்க் பண்ணுறது இன்னும் சிறப்பு. ஒரு ப்ரைமரி ஸ்கூலாக இருந்தால் கூட நல்ல கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறது குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்லா அழகாக ஒர்க் பண்ணி காமிச்சிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். அடுத்தது ப்ரொஜெக்டர் வச்சு நல்லா அழகாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது டிஎல்எம் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. இங்கே குழந்தைங்களுக்கு நல்லா ஆர்வமாக படிக்கக்கூடிய அளவில் டிஎல்எம் யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்க நம்ம கேள்வி கேட்டாலும் ஆர்வமாக பயப்படாமல் பயப்படாமல் நல்லா அழகாக சொல்லக்கூடிய அந்த திறனை இவங்க வளர்த்துருக்கிறது மிகச்சிறப்பு. அதேமாதிரி கம்பி பந்தல், பேரண்ட்ஸுடைய அப்ரோச் எல்லாமே நல்லாயிருக்கும். சத்துணவு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பாக பணிபுரியக்கூடிய ஒரு பள்ளி. அதேமாதிரி காம்பவுண்ட் நல்லா நீட்டாக அழகாக கட்டி தோட்டம் அமைச்சு அதுக்கு பெயிண்டிங்ஸ், அந்த வால் பெயிண்டிங்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுவும் சிறப்பு. ஒரு 40-50 பேரை நேற்று கல்விச்சீர் விழாவுக்கு அவங்க எல்லாத்தையும் வரவழைச்சி அவங்களால என்னென்ன முடியுமோ அந்த சீர் எல்லாமே நேற்று வாங்கியிருக்காங்க. மிகச்சிறப்பாக இருக்குது. பள்ளிக்கு தேவையான பொருட்கள், சின்ன சின்ன பொருட்கள் முதற்கொண்டு பெரிய பொருட்கள் வரைக்கும் நல்லா அழகாக வாங்கியிருக்காங்க. இவர்களுடைய பணி மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
என் பேர் கோபிகா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோபிநாதபுரம் ஸ்கூலில் படிக்கிறேன். 5வது படிக்கிறேன். நான் இந்த ஸ்கூலுக்கு வரும்போது எந்த பொது அறிவுமே இல்லாமல் வந்தேன். ஆனால் நான் இப்போ இந்த 5th ஸ்டாண்டர்டோட ஃபஸ்ட் லீடராக இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் ஆசிரியர் தான். ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தா நாங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுப்போம். நான் பேச்சு போட்டியில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் நல்லா பேசுவேன். வெள்ளாளப்பட்டி ஸ்கூலுக்கு போய் டான்ஸ்லேயும் பேச்சு போட்டிலையும் நெக்ஸ்ட்டு காமலாபுரம் ஸ்கூலுக்கு போனேன். எதுவாக இருந்தாலும் ஒரு சோதனையை செஞ்சு காட்டுவாங்க. அதுலேருந்து நாங்கள் புரிஞ்சுப்போம். நான் பேச்சு போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினதுக்கு காரணம் எங்கள் உமா டீச்சர் தான். இன்னும் நிறைய ஸ்கூலில் நான் எங்கள் டீச்சர் சப்போர்ட்டோட இன்னும் நிறைய ப்ரைஸ் வாங்குவேன். எங்கள் உமா டீச்சருக்கும் எங்கள் வசந்தி டீச்சருக்கும் ரொம்ப thanks.
என் பேர் தேவஸ்ரீ. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோபிநாதபுரத்தில் 5ஆம் வகுப்பு படிச்சிட்ருக்கேன். நான் கட்டுரை போட்டியில் 2வது ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதுக்கு காரணம் எங்கள் தலைமை ஆசிரியரான கோ வசந்தி மேடமும் உதவி ஆசிரியர் சா உமா அவர்களும் தான். ப்ரொஜெக்டரில் சொல்லி கொடுக்கறதுனால நாங்கள் எளிமையாக கற்றுக்குறோம். வியாழக்கிழமையெல்லாம் டிவியும் போடுவாங்க. அதில் இங்கிலீஷ் ஸ்பீச்செல்லாம் இருக்கும். அதை நாங்கள் நல்லா தெளிவாக கற்றுப்போம். வசந்தி மேடமுக்கும் உமா டீச்சருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
என் பேர் ஹரிஹரசுதன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து பேராசை பெருநஷ்டம் என்ற கதையை கூற வந்துள்ளேன். ஒரு ஊரில் ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய்க்கு ரொம்ப பசி. அப்போ அடுத்து அந்த நாய் வந்து உணவு எங்கே கிடைக்குன்னு தேடிக்கிட்டே இருந்துச்சு. உணவு கீழே ஒரு எலும்பு துண்டு கிடந்துச்சு. அந்த எலும்பு துண்டை எடுத்துக்கிட்டு போணுச்சு. நடுவில் ஒரு பாலம் வந்துச்சு. அந்த பாலத்து கீழே தெளிவாக தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. அதில் அந்த நாயோட வடிவம் தெரிஞ்சிச்சு. அந்த நாய் இந்த நாய்க்கிட்டேருந்து நம்ம எலும்பை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மேலே இருந்த நாய் வவ்வு நாம் குலைச்சா அந்த நாய் பயந்துக்கிட்டு எலும்பு தந்துடும் அப்படின்னுட்டு வவ்வுன்னு குலைச்சிச்சு. அந்த வாயில் அந்த எலும்பு துண்டு கீழே விழுந்து போச்சு, தண்ணியில் விழுந்து போச்சு. அந்த நாய் தண்ணிக்குள்ளே இறங்கி கீழே தொலைவச்சு அது கிடைக்கல.
இதுதான் இந்த கதையோட அர்த்தம்.
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேன் வளரும் தேன் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் அடுத்த போது வானில் நின்றதில்லை. நிலா போல நிலா போல உள்ளா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம்.
வணக்கம், என்னோடய பேர் வந்து உமா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உதவி ஆசிரியராக 2010லேருந்து பணியாற்றுகிறேன். இங்கே எங்கள் குழந்தைங்க எல்லாருமே ஆங்கில கல்வி வழிக்கல்விக்கு இணையாக படிப்பாங்க. நாங்கள் கம்ப்யூட்டர் இணைய வழியாகவும் இப்போ அறிவியல், English speech, English story, Tamil story இதெல்லாம் கற்றுத்தரோம். அதே போல் எங்கள் ஸ்கூலுக்கு வந்து பொதுமக்களோட ஒத்துழைப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓமலூர் யூனியன்லேயே பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூல் ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்குது. அவ்வளோ ஒரு குக்கிராமத்தில் இருந்தாலும் எங்களோட மாணவர்கள் பார்த்திங்கன்னா யூனியன் லெவலில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கதை சொல்லுதல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரைஸ், ஓவியத்தில் செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களோட திறமையெல்லாம் பார்த்து எங்கள் மக்களுக்கும் ஸ்கூல் மேலே ஒரு இது, நம்ம ஏதாவது நம்ம ஸ்கூலுக்கு பண்ணணும் அப்படின்றதுனால தான் அந்த கல்வி சீர் விழாவை ஏற்பாடு பண்ணோம். அப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டாங்க. பெற்றோர்கள், விஇசி குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், எஸ்எம்சி குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு அவங்களால என்ன முடியுமோ அதை ஸ்கூலுக்கு பண்ணாங்க. ஆனால் இந்த டைம் வந்து மக்களோட ஒத்துழைப்போட அவங்களோட உறுதுணையோடு நாங்கள் வந்து ஆண்டு விழாலாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்குறோம். எங்களோட ஸ்கூல் மேலே மக்களுக்கு இருக்கிற ஒரு ஆர்வம் தான் எங்களுக்கு இருக்கிற ஒரு ஊக்கம். இப்படி வந்து அரசாங்கம் அவங்களுக்கு கல்வி போதிக்கணும்னு சொல்கிறாங்களோ அதன்படி தான் செய்வோம். அதனால் வந்து 1ஆம் கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து ரைம்ஸில் வந்து யூனியன் லெவலில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க பிள்ளைங்க. 1ஆம் கிளாஸ் பிள்ளைங்க இந்த அளவுக்கு ரைம்ஸ் பாடுறது அவங்க பேரண்ட்ஸுக்கே பெரிய சந்தோஷம். அவங்களே வந்து பலமுறை சொல்லியிருக்காங்க, எங்கள் பையன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறான், பொண்ணு இங்கே படிக்குது, ஆனால் எங்கள் பையனோட எங்கள் பொண்ணு தான் 1ஆம் கிளாஸ்லேயே இவ்வளோ டேலண்ட்டாக இருக்குன்னு அவங்க பெருமைப்படுற அளவுக்கு எங்கள் பிள்ளைங்க இங்கே நல்லா படிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து பழைய உணவுக்கு எல்லாரும் எப்படி மாறினமோ அதே மாதிரி இனிமேல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் நீங்கள் எல்லாரும் நான் மாறப்போகிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு அறிவு வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு இணையான அறிவு இங்கே இருக்கும்போது நாம் ஏன் பணம் கொடுத்து அதை போய் வாங்கணும், கல்வி வாங்கணும்? இங்கே வந்து இலவசமாகவே உங்களுக்கு தரமான கல்வி கிடைக்குதுன்றதை நீங்கள் உணர்ந்து கண்டிப்பாக எல்லாமே திரும்பி மாற்றங்கள் நடைபெறும். எங்கள் ஸ்கூல் இவ்வளோ முன்னேற்றத்துக்கு காரணமான எங்கள் ஊர் மக்களுக்கும் எங்கள் முன்னாள் மாணவர்களுக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.